ஹalleluya. கைகளை உயர்த்தி ஆமென். அவர் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபடவே தடைபடாது. எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? அவரை புகழ்ந்து பாட பாட, ஆண்டவருடைய நாமத்தை உச்சரிக்க உச்சரிக்க நம்முடைய சூழ்நிலைகள் எல்லாம் மாறுகிறது. ஒரே ஒரு கீவேர்டு தான் நமக்கு வாழ்க்கையில சகலமும் நன்மைக்காக நடக்கணும்னா வேதம் சொல்கிறது, அவரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது. யார் அவரை நேசிக்கிறார்களோ பாருங்க, பேதுரு வந்து ஆண்டவர் வந்து பேதுருவை பார்த்து என்ன கேட்கிறாரு? நீ என்னை நேசிக்கிறாயா? நேசிக்கிறேன்னு சொன்ன அடுத்த நேரத்துல என்னுடைய ஆடுகளை மேய்ப்பாயாக. நீ என்னை நேசிக்கிறாயா? இவர்கள் எல்லாவற்றை பார்க்கிலும் என்னுடைய ஆட்டுக்குட்டிகள் எல்லாம் நீ நீ வந்து மேய்ப்பாயாக. அப்போ ஆண்டவர் வந்து அவரை நேசிக்கிற ஒரு தேவனுடைய பிள்ளைகளுக்கு வந்து எல்லாமே ஆண்டவர் தர்றார். ஒரு வாலிப தம்பி, ஒரு வாலிப தங்கச்சி வந்து நீங்க என்னன்னா வேற அப்படின்னா எதை எதிர்பார்த்த அல்ல, எதிர்பார்த்த அல்ல. ஆண்டவரை வந்து அவர் அவர் இனி இனி வந்து கொடுக்க வேண்டியது ஒண்ணுமே இல்லை. அவர் நமக்கு ஏற்கனவே கொடுத்ததுக்கு அவருக்கு நம்ம இன்னும் நிறைய நமக்கு செய்ய வேண்டியது இருக்கிறது. நான் வந்து உண்மையிலே சின்ன வயசுல எல்லாம் ஜெபம் பண்ணும்போது நிறைய நேரங்கள்ல ஆண்டவருடைய பாடுகளை நினைத்து அழுதுருக்கிறேன். சார், இவ்வளவு பாடுகள் நமக்காக ஆண்டவர் பட்டாரா? ஆண்டவரே இத்தனையும் எனக்காக தானே ஆண்டவரே, இந்த அவமானத்தை எனக்காக தானே பட்டீங்க, இந்த அடிகளை எனக்காக தானே வாங்குனீங்க. அவருடைய கல்வாரி காட்சியை நினைக்கும் போது அப்படியே தாங்க முடியாம அழுக வரும். இவ்வளோ இவ்வளோ நல்லவனுக்காக ஒருவேளை ஒருவன் மரிக்க துணிவான், ஆனால் நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக. பாருங்க, அவருடைய அந்த அன்பை நினைக்க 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 உண்மையிலேயே எல்லாவற்றையும் அவரே நமக்காக தருகிறவர். அதனால நீங்க நேசிக்கணும். நீங்க வேற யாருக்காகவும் இயேசுவை நேசிக்க வேண்டாம். இயேசுவை உண்மையா நேசிக்கணும், உண்மையா நேசிக்கணும். சிலருக்கு என்ன நேசம் அப்படின்னு சொன்னா பாருங்களேன், சிலருக்கு ஏதாவது கொடுத்தோம்னா உடனே அவங்களுக்கு பிரியம் வரும். பிறந்த நாளுக்கு ஏதாவது ஒரு கிஃப்ட் பண்ணோம்னா உடனே அவங்க மேல அன்பு வரும். ஐயோ என் பிறந்த நாள்லாம் நினைச்சு நீங்க இதெல்லாம் தந்தீங்களே அப்படின்னு அன்பு வரும். ஆண்டவர் வந்து இனி கொடுத்ததற்காக அல்ல, ஏற்கனவே அவருடைய ஜீவனே எனக்காக தந்திருக்கிறார். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? கவனிச்சு வசனம். ஆமென். நீங்க வந்து சொல்லணும் ஏசப்பாட்ட, ஆண்டவரே எனக்கு ஒரு எனக்கு இதுவரையிலும் இதுவரையிலும் இனி வந்து அடுத்த மார்ச்ல இருந்து பாத்தீங்கன்னா ஃபார்ட்டி டேஸ் லென்த் டேஸ் அப்படின்னா ஆண்டவருடைய அந்த கடைசி இந்த உலகத்துல இருந்த நாற்பது நாட்கள், இந்த நாற்பது நாட்களும் ஆண்டவருடைய பிள்ளைகள் வந்து அவருடைய அன்பை நீங்க நினைக்கணும். வாலிப தம்பி அவருடைய அன்பை நினைக்கணும். பாருங்க, எத்தனையோ பசங்க இன்னைக்கு பாருங்க தியேட்டர்ல உட்காந்துருப்பாங்க, எத்தனையோ பேர் தெரு வாசல்ல உட்காந்துருப்பாங்க, எத்தனையோ பேர் இன்னைக்கு சண்டை இழுக்கிறதுக்கு கொண்டு போய் சாராய கடையில கொண்டு போய் பணத்தை கொடுத்தா அங்க உட்காந்துருப்பாங்க. ஆனா ஆண்டவர் வந்து கிருபையாய் அவருடைய சமூகத்துல உங்களை உட்கார வைக்கிறது அப்படின்றது வந்து எவ்வளோ பெரிய ஆச்சரியமான ஒன்று, எவ்வளோ பெரிய ஆச்சரியமான ஒன்று. எனக்கு வந்து ஒரு நாள் கூட வந்து சாராயத்தை டேஸ்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணமே வந்ததில்லை.
நான் நிறைய நேரத்துல வந்து இந்த சாராயம் குடிக்கிறவங்களெல்லாம் பார்த்துருக்கிறேன். பார்க்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மூக்கை பொத்திட்டு குடிப்பாங்க. நீங்க பார்த்துருக்கீங்களா யாராவது? நான் எதுக்குடா மூக்கை பொத்திட்டு நீங்க கொடுக்குறீங்க? சரி, நம்ம ஒரு ஒருவேளை ஒரு இடத்துல போய் நம்ம குளிச்சோன்னு வைங்களேன், குளிக்கிறோம் அப்படின்னு சொன்னா மூக்கை பொத்திட்டு அது மூச்சு திணறும், அதனால முங்கி எந்திரிக்கும் போது மூக்கை பிடிக்கிறாங்கன்னு சொல்லலாம். சாராயம் குடிக்கும் போது எதுக்குடா மூக்கை பிடிக்கணும் அப்படின்னு பார்த்தா அந்த சாராயம் அவ்வளோ நாத்தம், அந்த நாத்தம் பிடிச்ச கர்மத்தை குடிக்கிறீங்களேன்றது மாதிரி சொல்றாங்கல்ல, அதை மோந்து பாருங்க, ஏழு ஊருக்கு வாந்தி எடுக்கிற மாதிரி இருக்கும் நம்ம. ஐயோ ரொம்ப, நான் வந்து எங்க அப்பா வந்து ரெகுலரா அந்த மாதிரி வீட்டிலேயே வாங்கி வச்சு குடிக்கிறவரை தான் ஒரு காலத்துல இருந்தார். சரி, நான் என்ன நினைச்சேன்னா அது ரொம்ப ஒரு ஒரு சுவையாய் மனமா தெரியல, சுவையை பற்றி நமக்கு தெரியல, மாதிரி ரொம்ப மனமா இருக்குமோ அப்படின்னு நினைச்சு பார்த்து மூக்கில் எடுத்து வச்சா அப்பா அப்பா ஏன்டா இதை போய் எப்படா கொடுக்குறீங்க? ஓ, இதுக்கு தான், அதுக்கு தேவையா, அது மூக்க அடைச்சி எதுக்கு? அது மேல வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட். என்னுடைய ஃபேமிலியில எல்லாருமே வந்து எனக்கு வம்சத்துக்கு முன்னாடி மொத்த பேரும் குடிக்காரங்க தானே, எல்லாருமே குடிச்சிருக்காங்க, எல்லாருமே சாராயம் வடிகாய்ச்சிருக்காங்க. ஆனா அதுல ஒரு சின்ன இன்ட்ரெஸ்ட் கூட வரலங்க. காரணம், நான் நம்புறேன், அவர் என்னை நேசித்தது காரணமாக, அவர் என்னை தேடி வந்ததன் காரணமாக, அவருடைய சிலுவையை முதல்ல கர்த்தர் எனக்கு காமிச்சதற்காக. அதனால ஆண்டவரே நீர் என்னை இப்படி நடத்துறீரே, உங்க மேல எனக்கு வெறுப்பா இருக்குது, உங்க மேல எனக்கு கோபமா இருக்குது அப்படின்னு யாருமே சொல்லாதீங்க. இந்த ஜெபத்துல இருக்கிற யாராவது ஒருத்தர் ஆண்டவர் பேர்ல கோபமா கூட வந்திருக்கலாம். நான் இப்படி எல்லாம் பண்ணேன், ஆண்டவர் இப்படி எல்லாம் பண்ணிட்டார், இப்படி எல்லாம் என்ன சோதிக்கிறாரு, எனக்கு ஒரு நன்மை கூட கொடுக்கல, அப்படியெல்லாம் கிடையாது. நம்ம இன்னைக்கு ஜீவனோடு இருக்கிறது கூட அவர் நம்மேல் வைத்த பெரிய தயவு. ஆண்டவரே நான் உம்மை நேசிக்கிறேன், ஆண்டவரே நான் உம்மை நேசிக்கிறேன். ஆமென். நேசிக்க மட்டும் பண்ணுங்க. நான் சொல்லுகிறேன், உங்களுடைய தலைமயிராகிலும் ஒன்றாகிலும் கீழே விழாது. இந்த சர்ச்சில் இந்த சத்தத்தை கேட்கிற வாலிப தம்பி, நீ ஏசப்பாவை மட்டும் உண்மையா நேசி, உண்மையா நேசி, வெளிப்படையா நேசிக்க. அப்படின்னா வெளி தோற்றத்துக்காக நீ நேசிக்காத, யாரோ ஒருத்தருக்காக நீ நேசிக்காத, நீ உண்மையா மட்டும் நேசி, மனப்பூர்வமா நேசி. உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஏசப்பா, உங்களை துக்கப்படுத்துறதுக்கு எனக்கு இஷ்டமே இல்லை ஏசப்பா. யோசேப்பு அப்படிதான், தப்பு பண்றதுக்கு சூழ்நிலை இருந்தும் பண்ணல. காரணம் என்னன்னா, என் ஏசப்பாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும்ப்பா, நான் அதனால அவருக்கு விரோதமா எதுவுமே பண்ண மாட்டேன்ப்பா. மோசேயை குறித்து வேதம் சொல்லுது, நிறைய சந்தோஷங்கள் இருக்கிறது, ஆனால் அனித்தியமான பாவ சந்தோஷங்களை அனுபவிக்கிறதை பார்க்கலும் தேவனுடைய பிள்ளைகளோடு சேர்ந்து துன்பத்தை அனுபவிக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, ஏசப்பாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஆண்டவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். கர்த்தரை மட்டும் பர்சனலா நீ நேசிக்க மட்டும் ஆரம்பிப்பா. நான் சில நேர நேரங்களில் நான் யோசிப்பேன், என்ன அப்படின்னா, சில பிள்ளைங்க அவ்வளவு தூரம் சத்தியத்தை கேட்டும் பின்மாறி போறாங்களே, அவங்களுக்குள்ள இத்தனை பிரசங்கத்தை கேட்கிறாங்களே, இத்தனை வார்த்தையை கேட்கிறாங்களே, ஒரு மாற்றம் கூட வரலையே அவங்க.
சில சிலர்லாம் வெளியூர்ல இருந்தெல்லாம் ஃபோன் பண்ணி நிறைய பேர் இன்னைக்கு என்கிட்ட கேட்கறது என்ன அப்படின்னு சொன்னா, உங்க சர்ச்சில் பொண்ணு இருக்கா, உங்க சர்ச்சில் பையன் இருக்கா, உங்க சர்ச்சில் பொண்ணு இருக்கா, உங்க சர்ச்சில் பையன் இருக்கா. போன வாரத்துல கூட ஒரு த தாயும் ஒரு மகள் ஒரு பாஸ்டர் மூணு பேரும் வந்து, பாஸ்டர் அவன் முப்பது வயசுல தலை மேல போட்டிருக்கிறான், அவன் கேட்டா வந்து அவர் இருக்காரு ஒரு ஐநூறு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம், இல்ல நீங்க பென்ஸ் பாஸ்டர் சர்ச்சுக்கு போங்க, அங்க போய் என் பயோடேட்டா கொடுங்க, அங்க இருக்கிற ஒரு பொண்ணை நான் கல்யாணம் பண்றதுக்கு விரும்புறேன் அப்படி. ஏன்டா அந்த சர்ச்சில் விரும்புறேன்னா, இல்ல பாஸ்டர் இவ்வளவு நல்லா பிரசங்கம் பண்றாரு, கண்டிப்பா இந்த பிரசங்கத்தை கேட்கிற பிள்ளைங்க மாறாம, ஆடா இவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்கிறான் அந்த பையன். எனக்கு சந்தோஷமா தான் இருந்துச்சு. ஏப்பா நீ வந்து என்னுடைய நம்முடைய திருச்சபையில கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறது எனக்கு சந்தோஷம் தான்ப்பா, இவ்வளவு நம்பிக்கை வைக்கிறது சந்தோஷம் தான்ப்பா. ஆனா எங்க பிள்ளைங்க அப்படி இருக்காங்கன்னு நான் நம்புறேன். ஆனா யார் எந்த இடத்துல இருக்கிறாங்கன்னு கர்த்தருக்கு தான்ப்பா தெரியும். ஆனா இங்கேயும் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நம்ம சத்தியம் பேசாம இல்லை, இவ்வளவு சத்தியத்தை கேட்டோம், இது தப்பு, இது பண்ணாத, இந்த மாதிரி வாக்குறுதிகளை கொடுக்காத, அந்நிய நுகத்துல நீ பிணையாத, நீ ரொம்ப ஜாக்கிரதையாரு, இவ்வளவு சத்தியத்தை கேட்டுட்டும் ஒண்ணு கூட காதுல ஏறாம, ஒரு வார்த்தை கூட காதுல ஏறாம அப்படியே அப்படியே இருந்து, சரி ஒருவேளை ஒரு நம்ம தப்பு பண்ணிட்டோம் ஆண்டவரே என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு சொன்னா கூட பரவாயில்ல, சம்பந்தமே இல்லாம ஒரு பர்சன் உள்ள இருப்பாங்க அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு உண்மையிலே என்ன இல்லை அப்படின்னா, சர்ச் இல்லாம இல்லை, வார்த்தை இல்லாம இல்லை, ஆண்டவர் மேல அவங்களுக்கு என்ன இல்லைன்னா சொல்லுங்களேன், அன்பு இல்லை, ஆண்டவரை நேசிக்கல, ஆண்டவருக்கும் அவங்களுக்கும் ஒரு தொடர்பு வரவே இல்லை. ஆனா முழு ஆசீர்வாதமும் தேவனிடத்திலிருந்து வருகிற ஆசீர்வாதம் எங்க ஸ்டார்ட் ஆகுது தெரியுமா? எங்க ஆரம்பிக்க தெரியுமா? அவரில் அன்பு கூறுகிறவர்களினாலே. அவரில் அன்பு கூறுகிறவர்கள், அவரை நேசிக்கிறவர்கள். அதனால இன்னைக்கு நான் நான் வந்து எத்தனையோ சின்ன வயசுல இருக்கும்போது பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, ஒரு ரப்பர் இந்த அழிக்கிறோம் பாருங்க, அந்த ரப்பர் அதை வாங்கி கொடுத்தா அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். அது ஒரு ஸ்கொயரா இருக்கும், ரவுண்டா இருக்கும். அதை வந்து நம்ம அழிக்காமலே வச்சிருப்போம். அது அஞ்சு காசு அந்த ரப்பர் இருக்கும், அதை பத்திரமா வச்சிருப்போம். யாராவது ரப்பர் வாங்கி கொடுத்தாங்கன்னா ஐயோ ரப்பர் வந்துச்சு அவ்வளோ அழகா தொட்டு தொட்டெல்லாம் பார்ப்போம். ஆனா இன்னைக்கு காலம் மாறி போய் இன்னைக்கு சட்டை ஒரு நாள் வாங்கி கொடுக்கும்போது அவ்வளவு சந்தோஷம். இன்னைக்கு எத்தனையோ சட்டை எத்தனையோ பேர் வாங்கி கொடுக்குறாங்க. ஆனா இன்னைக்கு யாராவது அந்த மாதிரி வாங்கி கொடுக்கும்போது ஓகே ஸ்தோத்திரம் கிடைச்சா ஸ்தோத்திரம், நல்ல பிரியாணி கிடைச்சா ஸ்தோத்திரம், சாப்பாடு கிடைச்சா ஸ்தோத்திரம், ஒரு பெரிய மகிழ்ச்சி, ஒரு பெரிய சந்தோஷம் அப்படின்னு எல்லாம் ஒன்றும் வந்து இப்ப அப்படி யோசிக்கவே இல்லை, அப்படி தோணவும் இல்லை. நான் நேற்றைக்கு தான் இந்த ஸ்பீக்கரை பசங்க இறக்கி வைக்கும்போது யோசிச்சேன். என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வாங்கின ஸ்பீக்கர் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாவுக்கு, ஆமா அந்த சம்திங் தான், ரெண்டு ஸ்பீக்கரு ஒரு ஆம்பிளிஃபையர். அதை தொடச்சு அதுக்கு சட்டை போட்டு அதுக்கு பேண்ட் போடணும்னு நினைச்சு அதுக்கு முன்னாடி வந்து ஒரு கிரில்ல வாங்கி மாட்டி என்னென்ன. ஆனா இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா அந்த ஸ்பீக்கர்லாம் வந்து இறங்கும் போது அது ஒரு பெரிய ஓகே ரைட் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் அப்படின்னு தான் தோணுது. ஆனா இன்னைக்கு என்ன சந்தோஷமா இருக்குது அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு நான் ரொம்ப ஆண்டவரோட நடந்தேன், நான் ரொம்ப பரிசுத்தமா வாழ்ந்தேன், இன்னைக்கு ஒரு தப்பு கூட பண்ணல, இன்னைக்கு ஏசப்பாவை துக்கப்படுத்துறது மாதிரி எதுவுமே செய்யல அப்படின்னு ஒண்ணு இன்னைக்கு வந்துச்சுன்னா அந்த சந்தோஷம் பாருங்க, அவ்வளோ மகிழ்ச்சியா இருக்கிறது. உண்மையான அன்பு என்கிறது வந்து கர்த்தர் எனக்கு பொருளையும் சொத்தையும் பணத்தையும் கொடுக்கறதுனால எனக்கு அவர் மேல அன்பு வருது, நான் அவருக்கு நன்றி சொல்றதுன்றது இல்ல. உண்மையான அன்பு என்கிறது, நான் இன்னைக்கு அவருக்கு பிரியமா வாழ்ந்தேன், இன்னைக்கு அவருக்கு பிடிச்சது மாதிரி வாழ்ந்தேன், அதுல சந்தோஷப்படுகிற ஒரு தேவனுடைய பிள்ளை இருக்காங்க பாருங்களேன். ஒரு தப்பு பண்ணின உடனே ஒரு தேவனுடைய பிள்ளைக்கு ஒரு துக்கம் வருது பாருங்களேன். நீங்க இன்னும் ஆண்டவருடைய அன்புக்குள்ளதான் இருக்கிறீங்க, நீங்க ஆண்டவரை ரொம்ப நேசிக்கிறீங்க. ஒரு தப்பு பண்ணின உடனே உங்க மனசுக்குள்ள அவ்வளவு வருத்தம் வருதா? ஐயோ ஏசப்பா உங்களை காயப்படுத்திட்டேன் ஏசப்பா, சாரி ஏசப்பா, உங்க முகத்தை கூட பார்க்கவே எனக்கு வெக்கமா இருக்கு ஏசப்பா. இந்த இந்த ஒரு ஐக்கியத்துல இருக்கிறீங்க பாருங்க, இந்த ஒரு ஐக்கியத்துல இருக்கிறீங்க பாருங்க, நீங்க ஆண்டவரை ரொம்ப நேசிக்கிறீங்கன்னு அர்த்தம். அதனாலதான் பேதுரு சொல்லும்போது ரொம்ப அழகா சொல்றாரு, ஆண்டவரே நான் உம்மை நேசிக்கிறேன் என்கிறதை நீர் அறிவீர், நான் உம்மை நேசிக்கிறேன் என்கிறதை நீர் அறிவீர். காரணம் என்னன்னா, இந்த உலகத்துல எது கொடுத்தாலும் நான் பெரிய சந்தோஷமா இருக்க மாட்டேன், ஆனா உங்களோட வாழும்போது நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன். வாலிப தம்பி தங்கச்சி, உன்னுடைய வாழ்க்கையில வந்து ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணும்போது கூட உனக்கு ஒரு சின்ன வருத்தம் இருக்கா? வருத்தம் இருக்குதா? நான் இப்படி பண்ணியிருக்க கூடாது ஏசப்பா, நான் இப்படி பண்ணியிருக்க கூடாது ஏசப்பா. இந்த அன்பு மட்டும் உங்களுக்குள்ள விழாம போகாம காத்துக்கொள்ளுங்க. இது போயிடுச்சு அப்படின்னு சொன்னா நீங்க விசுவாச வாழ்க்கையில நிக்கிறது அப்படின்றது ரொம்ப கஷ்டம். சில பிள்ளைகளை பாருங்க, அம்மா அப்பா வந்து அப்படியே போப்பா, ஜெபம் பண்ணுப்பா, பைபிள் வாசிப்பா, ப்ரேயர் பண்ணியாப்பா அப்படின்னு நிறைய பேர் ஸ்க்ரூ பண்ணிட்டே இருப்பாங்க. ஆனா உண்மையா அன்பு அப்படின்றது யாருமே சொல்லக்கூடாது, யாருமே சொல்லக்கூடாது. பாருங்க, ஒரு பொண்ணை ஒரு பையனை காதலிக்கிற பையன் போய் பார்த்து, மம்மி நான் இதை போய் கொடுத்துட்டு வரட்டுமா அப்படின்னு நான் கேட்கறான். ஒளிச்சு ஒளிச்செல்லாம் கொண்டு போய் கொடுப்பான், ஒளிச்சு ஒளிச்செல்லாம் கொண்டு போய் கொடுப்பான். இது என்ன அப்படின்னா லவ், அன்பு. அளவு கடங்காத அன்பு யாரும் சொல்லி செய்யாது. அளவு கடங்காத அன்பு எத்தனை மணி நேரமானாலும் காத்து கிடக்கும். இந்த அன்பு அப்படின்றத எடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் சகிக்கும், சகலத்தையும் நம்பும். The love. நான் ஆண்டவர் மேல நான் அன்பு வச்சிருக்கிறேன், சகலத்தை நான் நம்புவேன், சகலத்தை நான் தாங்குவேன், என் நேசர் எனக்குரியவர். எத்தனை பேரை ஆமோதிக்கிறீங்க? கையை மேல உயர்த்தி சொல்லுங்க, நான் உங்களை நேசிக்கிறேன் ஆண்டவரே, உண்மையா என் என் கூடவே இருங்க ஆண்டவரே, என் பக்கத்திலே இருங்க ஆண்டவரே, நான் உம்மை நேசிக்கிற ஆண்டவரே, முழு பலத்தோட நான் உம்மை நேசிக்கிற ஆண்டவரே, நான் உங்களை நேசிக்கிற ஆண்டவரே. வாலிப தம்பி தங்கச்சி ஒவ்வொருத்தரும் சொல்லுங்க, நான் உங்களை நேசிக்கிறேன், நான் நம்புறேன். அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாகி தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய், நன்மைக்கு ஏதுவாய். எது நடந்தாலும் எது நடந்தாலும் ஆண்டவரை நேசிக்கிறவர்களுக்கு கண்டிப்பாக அது நன்மையாய்த்தான் மாறும், அதுல எந்த சந்தேகமே இல்லை. ஆமென் சொல்லுங்க. அவர்களோ எனக்கு தீமை செய்ய நினைத்தார்கள், கர்த்தரோ இன்று நடந்து வருகிறபடியே அதை நன்மையாய் முடிய பண்ணினார். தீமை கூட நன்மையா மாறுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, யோசேப்பு ஆண்டவரை நேசிச்சது தான் அடையாளம். பிரதர், நீங்க மட்டும் உண்மையா ஆண்டவரை நேசிங்க, நீ அறியாததும் உங்களுக்கு எட்டாததும் தருவார் பிரதர். நீங்க மட்டும் ஆண்டவரை உண்மையா நேசிங்க, யாருமே அடைய முடியாத எட்டாத உயரத்துல கர்த்தர் உங்களை கொண்டு போய் நிச்சயமா ஒரு நாள் உட்கார வைப்பார். நீங்க மட்டும் எதுவுமே எதிர்பார்க்காம ஆண்டவரை நேசிங்க, இந்த உலகத்துல சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கிருபையாய் ஆண்டவர் வர்ஷிக்க பண்ணுகிறவர். சொல்லுங்க, நானுமே நேசிக்கிறேன்.